வணக்கம். இன்றைக்கி தமிழ்நாட்டில் வசிக்கிற பெரும்பாலான குடும்பங்களில் பிரதானமான உணவுப் பொருள் மெனுவில் முக்கிய ஐட்டம் எதுனா சாம்பார் தான். இட்லி டிஃபனுக்கும் சட்னி சாம்பார் தான், லஞ்சுக்கும் அதுதான். மீன் குழம்பு கறி குழம்பெல்லாம் தினமும் வர லிஸ்ட்டில் வராது. தினமும் லிஸ்ட்டில் வர்றது வந்து இந்த சாம்பார் தான். அதுலேயும் எத்தனை வகை, முருங்கைக்காய் சாம்பார், கத்திரிக்காய் சாம்பார், முள்ளங்கி சாம்பார், வெண்டைக்காய் சாம்பார், சாம்பாரில் எத்தனை வகை, எத்தனை ரகம். அந்த மாதிரி சாம்பாரில் ஒரு வித்தியாசமான பின்னணி ரகசியம் இருக்குது. வழக்கமாக நாம் என்ன நினைப்போம், சாம்பார் வந்து நம்மளுடைய பாரம்பரியமான ஆதி காலத்துலேருந்தே நம்ம ஒரு பயன்படுத்தி கொண்டிருக்கிற உணவுப் பொருள் நினைப்போம். உண்மையிலே அது இல்லை, நம்முடைய பாரம்பரியமான உணவு இல்லை. நம்ம பாரம்பரியமான உணவுனா சிறுதானியங்கள், இந்த புட்டு, முக்கியமாக நம்ம ராகி அதிகமாக பயன்படுத்திக்கிறோம். ராகி களி, அதே மாதிரி கூழ் அதிகமாக பயன்படுத்திக்கிறோம். இந்த கம்பங்கூழ், ராகி, இந்த ஆரியங்கம்மா கூழ், கஞ்சி, கூழ், களி, இது நம் பிரதான உணவு. மற்ற சிறுதானியங்கள், அரிசி சோறும் பயன்படுத்தியிருக்கிறோம். அதே மாதிரி கீரை குழம்பு இதெல்லாம் பயன்படுத்தியிருக்கிறோம். இது வந்து ரொம்ப பின்னாடி வந்து சேர்ந்தது தான். ஆனால் அது வந்து பயங்கர ஹிட்டாகி இன்றைக்கி எப்படி வேட்டி சட்டையிலேருந்து நம்ம எல்லாம் பேண்ட்டுக்கு மாறிட்டோமோ, உஜாலாவுக்கு மாறிட்டோமோ, அது மாதிரி இன்றைக்கி எல்லாம் சாம்பாருக்கு மாறிட்டோம். இந்த சாம்பார் பிறந்த கதை, அது எப்போ வந்தது அப்படின்றத ஒரு விஷயத்தை பார்ப்போம். இந்த சாம்பார் கண்டுபிடிச்சது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜெமினி கணேசனான்னு கேட்டுறாதீங்க, அவர் இது கண்டுபிடிக்கல. இதை கண்டுபிடிச்சவர் வந்து தஞ்சையை ஆண்ட மராட்டிய மன்னர் சரபோஜி அவர்கள். இது எப்படி ஒரு தேவை கண்டுபிடிப்புக்கு வந்ததுன்னா, பெரும்பாலும் அவங்க அரண்மனையில் காரக்குழம்பு, புளிக்குழம்பு இப்படி தான் அதிகமாக வைப்பாங்களாம். அந்த ஒரு ஆண்டில் வந்து புளி பஞ்சம், புளி கிடைக்கல, புளி தட்டுப்பாடு அதிகமாகிடுச்சு. அப்போது இவர் சரபோஜி மன்னர் ஆண்டிருக்கிறார். அவருக்கு வந்து சமையல் கலையில் நிபுணர். அவர் காலத்தில் ரகலையாக சும்மா ரசனையாக விளையாடி இருக்கார். அவர் என்ன பண்ணார்னா, இந்த கிடைக்காத புளி கிடைக்காத பட்சத்தில் ஒரு புது டிஷ்ஷு ட்ரை பண்ணியிருக்கிறார். அந்த பருப்பை வச்சு சாம்பார். அப்போ உருவானது தான் இந்த சாம்பார். அவர் அளித்த கொடை தான், தமிழகத்துக்கு அளித்த கொடை தான் இந்த சாம்பார். அந்த பேர் அவர் சரபோஜி சாம்பார்னு ஒரு வெரைட்டியை கண்டுபிடிச்சி அவர் நினைவாக வைக்கலாம். ஏன்னா இன்றைக்கி நம்ம அதை தான் அதிகமாக சாப்பிட்றோம், பயன்படுத்துகிறோம். அவர் காலத்தில் அரண்மனைக்கு போன நிறைய வரலாற்று ஆய்வாளர்கள், அப்புறம் வந்து இந்த ஸ்பாட் ஃபாதரியார் மாதிரி நிறைய ஆட்கள்லாம் வந்து என்ன பண்ணிக்கிறாங்கன்னா இதெல்லாம் பதிவு பண்ணிக்கிறாங்க. அவர் வந்து கிச்சனே அவர் டைரெக்ஷனாக இயங்கியிருக்குது. மிகப்பெரிய ஒரு உணவு பிரியர் தான். உணவு பிரியர் மட்டும் கிடையாது, தஞ்சை சரஸ்வதி மகாலும் அவருடைய கொடை தான், அவர் நினைவாக தான் இருக்குது. தஞ்சை அரண்மனைக்கு போனீங்கன்னா இதை பார்க்கலாம், அவர் நினைவு கூறலாம். வழக்கமாகவே இந்த உணவு பிரியர் வந்து உணவு மனிதனுக்கு அடிப்படை தேவை, ஒரு பேசிக் நீடு எதுனா உணவு, ருசியான தரமான உணவு. உணவுனா மனுஷனுக்கு வந்து பசி ருசி ரெண்டு இருக்குது, ரெண்டுமே ஃபில் பண்ணுறது தான் உணவு. அதுக்கடுத்து வந்து மனம். இந்த மனமும் அதாவது வாசனையும் ருசியும் மனித மனத்தின் மீது மிகுந்த செல்வாக்குடையது, ரொம்ப ஆளுமையுடையது. ரெண்டுமே வந்து மனசுக்கு ரொம்ப நெருக்கமானது. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சமான உணவு 2 நாள் சாப்பிட்லனாவே உங்களை மனநிலை பாதிக்கும், உடம்பெல்லாம் வெல வெலன்னு ஆகிடும், ஒரு மாதிரி ஆயிடுவீங்க. அதுலேருந்தே அதோட முக்கியத்துவம் தெரியும். அதனால் என்னென்னா, நல்லா சாப்பிட கற்றுக்கிட்டிங்கன்னா சமைக்கவும் கற்றுக்கணும். ஏன்னா இன்றைக்கி எதிர்பார்க்க முடியாத எப்போவுமே நான் மற்றவங்க செஞ்சு தருவாங்கன்னு இப்போ ஹோட்டல் நம்பியும் போக முடியாது. ஏன்னா முன்னெல்லாம் ஹோட்டல் போனால் பலகாரம்லாம் வீட்டை விட கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போல்லாம் வந்து டேஸ்ட் இருக்கணுன்ற அவசியமே கிடையாது. எந்த ஹோட்டலும் எதிர்பார்க்கறதில்ல, ஜனத்தொகை அதிகம், யாராவது வந்து சாப்பிட்டு போயிடறான்னு எல்லாம். சில ஹோட்டல்களில் சட்னி தாளிக்கிறது கூட கிடையாது. மத்தியான நேரத்தில் அந்த சோறில் என்ன மிக்ஸ் பண்ணுறாங்கன்னு தெரில, ரப்பர் மாதிரி மெல்ல கூட முடியாது. ஹோட்டல் நம்பியெல்லாம் வாழ முடியாது. இதுக்கு மேலே எல்லாம் சமைக்க கற்றுக்கணும். நம்ம சரபோஜி மன்னர் மட்டும் இல்லை, நம்ம சமகாலத்தில் வளர்ந்த மிகப்பெரிய ஆளுமைகளும் உணவு பிரியராக இருந்துக்கிறாங்க. அதில் வந்து நம்ம மறைந்த முதல்வர் எம்ஜிஆர் அவர்களை சொல்லலாம். அவர் வீட்டில் வேலை செஞ்சுருந்த ஒருத்தர் சொல்லி இந்த தகவல் எனக்கு தெரியும். காலையிலே 5000 ரூபாய் எடுத்து கொடுத்துருவாராம். அன்றைக்கெல்லாம் வந்து விதவிதமான உணவு இருக்கும். காலையிலேருந்து 11:30 வரைக்கும் டிஃபன் இருக்குமா, யாருனாலும் சாப்பிட்லாம். அங்கே வேலை செய்கிறவங்க, வர போகிற சொந்தக்காரங்க, ரசிகருங்க யாருனாலும் சாப்பிட்லாமா. மத்தியானத்துலேருந்து சாயந்தரம் வரைக்கும் லஞ்ச், சாயந்தரம் ராத்திரி வரைக்கும் டின்னர், விதவிதமான ஐட்டம். எங்கன்னா போனார்னா அங்கே நல்ல குக்கர் இருந்தால் கையோடு கூட்டின்னு வந்துடுவாராம். அதே மாதிரி நம்ம நடிகர் திலகத்தை பற்றியும் சொல்லணும். அவங்க வீட்டு சமையலை பற்றி திரையுலகமே அறிஞ்சது தான். அவர் நாகேஷ் ஒரு முறை ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். ஒரு நாள் ஷூட்டிங் முடிஞ்சு லேட்டாக ஒரு 3:30 மணி பக்கமாக வந்திருக்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து சிவாஜி அவரும் ஒன்றா வந்திருக்காங்க. அப்போது சிவாஜி சொன்னாராம், ரொம்ப டல்லாக இருக்க, வீடு வரைக்கும் வா, எங்கள் சாப்பிட்டு போவோன்னு சொல்லி வீட்டுக்கு கூப்பிட்டு போனாராம். அப்போ வந்து அந்த அந்த நேரத்தை எழும்பி அவருக்கு தோசை சுட்டு கொடுத்து சட்னி எல்லாம் ரெடி பண்ணி அந்த நேரத்துக்கு போட்டாங்களாம். அவ்வளோ ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது, அவ்வளோ ஆச்சரியப்பட்டு சொன்னாராம். அந்த மாதிரி அவர் சாப்பிட்டதே இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு நீங்கள் சம்பாதிக்கிறது பெருசு இல்லை, அவர் ரசனையாக சாப்பிட கொடுத்து கொடுத்து வச்சுருக்கணும், யோகம் வேணும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, விடுதலை புலி பிரபாகர் இருக்கிறார் இல்லையா, அவருடைய இயக்கத்தில் முதல் கண்டிஷனே வந்து முதல் பயிற்சியை ஒரு அடுப்பில் சட்டியை வச்சுட்டு என்னத்தையாவது பிரட்டி வணக்கி வதக்கி சாப்பிட்டு சமையல் பண்ண கற்றுக்கணும். ஏன்னா சுயகாலில் நிற்கணுன்னா சமையல் கற்றுக்கிறது ரொம்ப நல்லது. அவருடைய பயிற்சியிலே முதல்ல வேணும். இன்னொன்று, அவரும் வந்து சமையலில் பெரிய நிபுணர்.
நம்ம எழுச்சி தமிழர் திருமா அவர்கள் வந்து இலங்கைக்கு போகும்போது நடந்த ஒரு மேட்டரு. இவர் போகும்போது அவர் சந்திச்சார். அப்போது பிரபாகரன் அவருடைய டைரக்ஷனில் அவருடைய மேற்பார்வையில் பிரம்மாண்டமான விருந்து, மட்டன் சிக்கன் அந்த வெரைட்டி இந்த வெரைட்டி எல்லாம் சூப்பராக இவரே எல்லாம், இவர் ஒரு நிபுணர் இல்லையா, அதனால் அவர் மேற்பார்வையில் சிறப்பாக தயாராகிருக்குது. சாப்பிட கூப்பிட்டுருக்குறாங்க. அப்போ வந்து இவர் என்ன சொல்லிட்டார், திருமா அவர்கள் என்ன சொன்னார்னா, நான் சைவம் இதெல்லாம் சாப்பிட்றதில்லன்னு சொல்லிக்கிறாரு. அவர் ஆச்சரியமாக பார்த்துருக்கிறாரு, என்ன சைவ சிறுத்தையா அப்படின்னு. அந்த மாதிரி நம்மளுடைய பேசிக் நீட் அதை நாமளை தான் நிறைவேற்றிக்கணும்.